எதியோப்பிய அரசியான கந்தாகே என்பவருடைய மந்திரி எருசலேமுக்கு வந்து திரும்பி போய் கொண்டிருக்கிறார். அப்படி ரதத்திலே அவர் போய்கொண்டிருக்கிற பொழுது ஆவியானவர் சொல்கிறார், அவருடனே போய் நீ சேர்ந்து கொள் என்று சொல்லி. அப்பொழுது அவர் வேதத்திலே ஒரு பகுதியை வாசித்துக் கொண்டிருக்கிறார். அதனுடைய பொருளை விளக்கி இது கிறிஸ்துவை பற்றி காண்பிக்கிறது என்று அங்கே சொல்கிறார். அப்ப ரட்சிக்கப்படுவதற்கு என்ன வழி? இயேசுவை விசுவாசிக்க வேண்டும். விசுவாசித்து ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும். ஞானஸ்நானம் அங்கே எடுத்து தேவனோடு அங்கே நெருங்குகிற பொழுது பரலோகத்திலே நம்முடைய பெயர்களும் ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்படும் என்கின்ற மெய்யான சத்தியத்தை அந்த கந்தாயுடைய மந்திரிக்கு பிலிப்பு போதிக்கிறார். இப்படி போதித்துக் கொண்டிருக்கிற பொழுது அங்கே அவர்கள் போகிற இடம் காசாக்கு போகிற வனாந்திரமான பாதை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அப்ப அந்த வனாந்திரத்திலே நீரூற்று எதுவும் இல்லை. ஆனால் இந்த சுவிசேஷமாய இயேசு கிறிஸ்துவை பற்றி அங்கே கேள்விப்பட்ட பொழுது இந்த கந்தாயுடைய மந்திரி, நான் எப்படியாவது இப்ப ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும் என்ற அந்த வாஞ்சியோடு போய்கொண்டிருக்கிறார். ஆனால் போகிற இடம் வனாந்திரம், தண்ணீர் இல்லை. ஆனால் ஒரு கட்டம் வருகிறது. அப்பொழுது பிலிப்புவின் மந்திரி உடனடியாய் நோக்கி, இதோ தண்ணீர் இருக்கிறதே, நான் ஞானஸ்நானம் பெறுவதற்கு தடை என்னவென்று பிலிப்புவுடன் கேட்கிறார். உடனே பிலிப்பு, ஒரு தடையும் இல்லை, இயேசுவை விசுவாசித்தால் மாத்திரம் போதும் என்று சொல்லி அங்கே அந்த தண்ணீரிலே பிலிப்பு அந்த மந்தாயின் மந்திரிக்கு ஞானஸ்நானம் கொடுக்கிறார். அதற்கு பின்னர் அங்கே பிலிப்பு அங்கே ஆவியானவரால் வேறு ஒரு இடத்துக்கு கொண்டு போகப்பட்டார். பிரியமானவர்களே, இதில் இருந்து இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு தேவன் ஒரு பெரிய செய்தியை சொல்லுகிறார். நீங்கள் போய் கொண்டிருக்கிற பாதை வனாந்திரமா இருக்கலாம், நெருக்கமானதா இருக்கலாம், கரடு முரடானதா இருக்கலாம். ஆனால் உங்களுக்கென்று தேவன் ஒரு நீரூற்றை நிச்சயம் ஆயத்தப்படுத்தி இருப்பார். அதை ஒரு மனுஷனும் தடுக்க முடியாது. யோபு சொல்வதை போல, தேவரீர் நீர் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைபடாது. பிரியமானவர்களே, ஆம், நீங்கள் என்னென்ன வனாந்திர பாதைகளுக்கு கூட போகிறீர்கள் என்பது அவருக்கு தெரியும். அது பண போராட்டமா இருக்கலாம், சரீரத்திலே வியாதியா இருக்கலாம், குடும்பத்திலே பிரச்சனைகள் இருக்கலாம், தொடர்ந்து உங்களோட பாரத்தில் இருதயத்துல ஒரே சமாதான குழப்பங்களோடு இருக்கலாம். இப்படி அநேக வனாந்திர பாதைகளுக்குள்ளத்தான் நீங்க சென்று கொண்டிருக்கிறீங்க. ஆனா ஒரு நேரம் ஒன்று வரும், கர்த்தர் உங்களுக்காய் ஆயத்தம் பண்ணின அந்த நீரூற்று உங்கள் வாழ்க்கையிலே வெளிப்படும். ஏனென்றால் நாம் ஆராதிக்கிற தேவன் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வழியிலே ஆறுகளையும் ஓடச் செய்கிற தேவன். கர்த்தர் தாமே உங்களை நிறைவை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.